நூறு ஆண்டுகள் பழமையான கானாடுகாத்தான் அரண்மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களையும் கோவில்களையும் அரண்மனைகளையும் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தையும் சொல்லணும்னா இந்த பிறவி போதாதுங்க, சொல்லிகிட்டே போகலாம். இந்த அரண்மனை அமைஞ்சிருக்கிற இடம் காரைக்குடியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இரட்டை வீடுன்னு தான் இதை சொல்கிறாங்க. முகப்பு வாசலில் கோவில் போன்ற தோட்டத்தை அமைச்சிருக்காங்க. இந்த அரண்மனையை உயர் திரு ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. வேலைப்பாடுகள் நிறைஞ்ச இந்த அரண்மனையோட கட்டுமான பணி ஏழு ஆண்டுகள் நடந்து நிறைவு பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அரண்மனையை செட்டிநாட்டோடைய பாரம்பரிய கட்டிடக்கலையை வெளிப்படுத்துகிற வகையில் அமைச்சிருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அரண்மனையை அமைச்சிருக்கிறது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுங்க. இதோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரண்மனை கலை, கட்டிடக்கலை, பாரம்பரியம் அப்படின்னு அதிசயத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. செட்டிநாட்டு மக்களோட சிறந்த பண்பாட்டையும் பெருமையையும் வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற மிக உயரிய உதாரணமாக இது அமைஞ்சிருக்கு. செட்டியார்களின் விருப்பத்திற்குரிய பாரம்பரிய முறையை இந்த அரண்மனை விரவி கிடக்கு. அலங்கார விளக்குகள், தேக்கு மர சாமான்கள், பளிங்குகள், கண்ணாடிகள், கம்பளங்கள், ஸ்படிகங்கள்னு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளிநாட்டிலிருந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இதை வெவ்வேறு பாணிகளை கொண்டு அமைச்சிருக்காங்க. அதனால தான் இது தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரைக்குடி, பள்ளத்தூர், ஆத்தங்குடி, கொத்தமங்கலம் பகுதியில் காணப்படுற செட்டிநாட்டு வீடுகள் மிகுந்த வேலைப்பாடுகள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அதில் பல வீடுகள் இறக்குமதி செய்யப்பட்ட உயர் ரக மரங்கள், கண்ணாடின்னு வேலைப்பாடுகளுக்கு புகழ் பெற்றதாகவும் அமைஞ்சிருக்குங்க. கானாடுகாத்தான்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற செட்டிநாட்டு அரண்மனைன்னு அழைக்கப்படுற இந்த அரண்மனையில் இது மாதிரியான வேலைப்பாடுகள் அதிகமாகவே காணப்படுது. இந்த செட்டிநாட்டு அரண்மனையை கட்டுறதுக்கு பயன்படுத்தின பல வகையான பொருட்கள் கிழக்கு ஆசியா நாடுகளில் இருந்தும் ஐரோப்பாவில இருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அரண்மனையில் விலை உயர்ந்த தேக்கு, பளிங்கி, கிரானைட்டால் செல்ல செய்யப்பட்ட பெரிய தூண்களும் அங்கே இருக்குது. இந்த அரண்மனை அகண்ட தாழ்வாரத்தை கொண்டு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இது போன்ற இப் அமைப்பு இப்பகுதியில் காணப்படுற அனைத்து கட்டிடங்கள்லையுமே காணப்படுற சிறப்பு கூறுகள்னு சொல்லலாம். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா தூண்கள் கிரானைட்டில் அமைச்சிருக்காங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி லேத் மிஷின் இருந்துச்சா நமக்கு தெரியாது, அதே முறையில் தான் அமைச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய தூணை ஒரு சின்ன சேதம் கூட இல்லாமல் வடிவமைச்சிருக்காங்க. ஒரே மாதிரியான தூண்கள் இன்னும் அதோட கலர் அப்படியே இருக்குது. எந்த விதமான பெயிண்டிங்கும் அதில் பண்ணலைன்னும் தகவல் இருக்குது. மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய அளவு அமைச்சிருக்காங்க. அந்த தூண்கள் அதில் இருக்கிற வளைவுகள்னு வெறும் செங்கல் தான் இன்று போல கம்பிக்கட்டுகள் எதுவுமே அதில் கிடையாதுங்க.
அந்த செங்கலோட அமைப்பே மிகவும் வித்தியாசமாக இருக்குன்னு அதோட பலத்தால் தான் மொத்தமும் வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சிமெண்ட் ஏதுமே கண்டுபிடிக்காத காலத்தில் அப்படி தான் வடிவமைச்சிருக்காங்க. ஒரே மாதிரியான வளைவுகள் இன்றைக்கி இருக்கிற கட்டிடக்கலைகள் கூட தோற்று போகிற அளவுக்கு அமைச்சிருக்கு. உருவாக்குனவங்க அவங்களோட யுக்திகளை மிகச்சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னென்னா, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கல்வி அறிவு இன்றளவு இல்லாத காலத்தில் இப்படி வடிவமைச்சிருக்கிறது மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. கானாடு காத்தானில் இருக்கிற வீடுகள் இருக்கிற அனைத்து வீடுகளுமே அரண்மனை போல தாங்க தோற்றமளிக்குது. இதே மாதிரியான யுக்திகளை தான் கையாண்டிருக்காங்க அன்னைக்கு இருந்த வல்லுநர்கள். இன்னைக்கு இருக்கிற கட்டிடக்கலைஞர்கள் பார்த்து வியக்கிற அளவுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த கட்டிடக்கலை குறித்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கட்டிடக்கலைஞர்கள் ஆய்வு செய்திருக்காங்கன்னு தகவல் இருக்குது. வீட்டோட முன்புறத்தில் அனைவரையும் வரவேற்கிற வகையில் ஒரே மரத்தில் இருபது அடி மரத்தாலான நாற்காலியும் அமைச்சிருக்காங்க. இது போல் இன்னைக்கு பண்ண முடியுமான்னா கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. நுழைவாசலில் இருபுறமும் விசாலமான திண்ணை, கம்பீரமான மரத்தூண்கள் பண்பாட்டு அடையாளமாக காணப்படுது. பர்மா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தேக்கு மர பலகைகள் செய்யப்பட்ட கதவுகளும் ஜன்னல்களும் கலைநயத்தை உணர்த்தும் வகையில் அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய முன்னோர்கள் பர்மால தொழில் பண்ணதால் அதோட அமைப்பில் உருவாக்கியிருக்காங்கன்னு தகவல் இருக்குது. அதோட பிரதிபலிப்பு தான் இதுன்னு சொல்கிறாங்க. இதே போல் அரண்மனை பர்மால இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கட்டிடக்கலையுடைய அமைப்பாக கூட இது இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இருக்கிற ஹால் கல்யாண கொட்டகைன்னும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு ரொம்ப பிடித்தமான இடம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேர் அமரக்கூடிய இடம். விடுமுறை காலங்களில் இங்கே தான் எல்லாருமே விளையாடி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய மேல்கூரை மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதில் அமைச்சிருக்கிற சிலைகளை யாழினும் அதில் சில மிருகங்களை ஒன்றா அமைச்சு சிலை மாதிரி செஞ்சுருக்காங்கன்னும் அதை வச்சு தான் மெருகு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது அடி உயரத்தில் இது மாதிரியான சிலைகளை அமைச்சு வரவேற்பறையை மிகவும் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. சுவர்களுடைய கனம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அடிக்கு இருக்குது. இங்கே இருக்கிற பெருமையான விஷயங்களில் ஒன்று அங்கே இருக்கிற இரண்டு ஊஞ்சல். கிட்டத்தட்ட திவான்கள் கட்டில்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள் படுத்துக்கிற அளவு பெரியதுங்க. கட்டில் தான் ஊஞ்சலாக பண்ணியிருக்காங்க. இந்த அரண்மனையை மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அமைச்சிருக்காங்க. அரண்மனையில் நடக்கிற கல்யாண சடங்குகள், மதம் சார்ந்த சடங்குகள் அனைத்துமே அந்த முற்றத்தில் தான் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. முற்றத்தோட ஒரு மூலையில் உயர்திரு டாக்டர் அண்ணாமலை செட்டியார் அவர்களின் துணைவியார் பூஜைகள் செய்த பூஜை அறை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரண்மனையை அரச குடும்பத்தினர் பயன்படுத்தி வந்த விலை உயர்ந்த பழமையான பொருட்களும் பாதுகாக்கப்பட்டு வருது.
செட்டியார்கள் எல்லாருமே தங்கள் வீட்டு விசேஷங்களை வீட்டிலேயே நடத்துகிற வழக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் வீடையே பெரிய மண்டபம் போல் அமைச்சிருக்காங்க. இதில் இருக்கிற வசதிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடியில் ஒன்பது கார்களை ஒரே நேரத்தில் நிறுத்துகிற அளவுக்கு வசதிகளும், அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் வசதியும் அமைச்சிருக்காங்க. நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்து பார்வையிடுற இடமா இது அமைஞ்சிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க வகையில் சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொன்னால் அது கானாடுகாத்தான் அரண்மனையும் அங்கே இடம்பெறுதுங்க. சாதாரணமாகவே ஒவ்வொரு வீடுகள்லையும் மூன்று முற்றங்கள் அமைச்சு அங்கே ஒவ்வொரு வீடுகளும் அமைஞ்சிருக்கு. நான் போய் பார்த்த வகையில் நான் போய் பார்த்த வீட்டில் மூன்று முற்றங்கள் அமைச்சு ஒரு வீடு அமைச்சிருந்தாங்க. சமையல் கட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாகவே ஒரு இடமும் அமைச்சிருக்காங்க. அனைத்துமே பர்மா தேக்கால தான் மேல்கூரைகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு அனைத்து வீடுகளிலேயுமே. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் படமாக்கப்பட்டிருக்கு. இன்று நான் போய் பார்க்கும்போதும் அங்கு திரைப்படம் படமாக்கப்படுவதற்காக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மிகவும் சிறப்பான ஒரு இடம், பார்க்கக்கூடிய இடம், அனைவருமே விடுமுறை காலங்களில் பார்க்கக்கூடிய ஒரு இடமா இந்த கானாடுகாத்தான் அரண்மனையை அமைச்சு கொடுத்துருக்கிற உயர்திரு டாக்டர் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் குடும்பத்தாருக்கு எங்களுடைய சிவகங்கை மாவட்டம் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ஒரு வியப்பான கட்டிடக்கலையை உருவாக்கி வெளிநாட்டவரும் திரைப்பட உலகினரும் மற்றும் அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் இதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் என்னங்க, பிள்ளைங்களுக்கு விடுமுறை காலம் வந்துருச்சுன்னா கானாடுகாத்தான் வந்துட வேண்டியதானே. கானாடுகாத்தான் வந்துட்டிங்கனாலே சுற்றி இருக்கிற அனைத்து சுற்றுலா தலங்களையும் நீங்கள் ஒரே நேரத்தில் பார்த்துட்டு போயிடலாம். பார்த்துட்டு கருத்துக்களை பதிவிட்டுட்டேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு கருத்துக்களை சொல்லுங்கள்.